வணக்க மக்களை, தற்போது வந்திருக்கக்கூடிய அரசியல் பரபரப்பு செய்தி, எடப்பாடி பழனிசாமி மீது தயாநிதி மாறன் அவதூறு வழக்கு அடுத்த மாதம் 14ஆம் தேதி விசாரணைக்கு வரும். தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஆவலாக வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற விதமாக வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி தேர்தலோட பிரச்சாரமும் பயங்கரமாக போயிட்டுருக்காங்க. ஸோ தேர்தலோட பிரச்சாரம் நிறுத்து, அதாவது முடிந்து விட்டது. நாளை வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த நாளைக்கான எலெக்ஷனில் ஸோ யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுக்கு முன்னாடி எடப்பாடிக்கு இப்படி ஒரு சூழல் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன சூழல் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். சென்னை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மத்திய சென்னை தொகுதி வேட்பாளர் தயாநிதி மாறன் அவதூறு வழக்கு வந்து தொடர்ந்து அண்மையில் மத்திய சென்னை தொகுதி தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதி ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறியிருந்தார். ஸோ இந்த குற்றச்சாட்டு அவர் மட்டும்தான் வந்து கூறுறாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு கட்சிக்காரருமே அடுத்த கட்சிக்காரர்களை பயங்கரமாக விமர்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கேவலமான வார்த்தையில் கூட திட்டுறது அனைவருக்குமே தெரிந்த விஷயம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியார் மேலே வந்து இவர் வந்து குற்றம் சாட்டியிருக்கார் அப்படின்னு கூட இந்த தருணத்தில் சொல்லலாம். ஸோ கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எழும்பூர் புரசைவாக்கம் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி என் மீது சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகள் உண்மைக்கு புறம்பானது மட்டுமல்லாமல் வேண்டுமென்றே என் நற்பெயரை வந்து பார்த்திங்கன்னா களங்கம் விளைவிக்கும் வகையில் சித்தரிக்கப்பட்டு தயாநிதி மாறன் கண்டனமும் வந்து தெரிவித்திருக்காரு. ஸோ இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி எதிரான முன்னாள் ஒன்றிய அமைச்சர் தயாநிதி மாறன் எழும்பூர் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடர்ந்ததால் அதில் தனது நற்பெயரை களங்கம் விளைவிக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி பேசியதாக மனுவின் குற்றம் சாட்டியுள்ளார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது கிரிமினல், அதாவது அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளேன். பொதுக்கூட்டத்தில் உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகள் என் மீது பழனிசாமி சுமத்தியுள்ளார். தொகுதி மேம்பாடு நிதியை 75% நான் பயன்படுத்தவில்லை என்று சென்னை எடப்பாடி பழனிசாமி பேசினார். தொகுதி நிதியை செலவிட்டுள்ள நிலையில் அவதூறாக இபிஎஸ் பேசியுள்ளார். அதாவது இவரை இதுவரை வந்து பார்த்திங்கன்னா 95% நிதியை பயன்படுத்தியுள்ளேன். தொகுதி மேம்பட்டு நிதியை பயன்படுத்தியது தொடர்பாக விவரங்கள் இணையதளம் உள்ளன. எடப்பாடி பழனிசாமி தோல்வி விரக்தியில் அதாவது ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான இந்த வழக்கு அடுத்த மாதம் 14ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு வருகிறது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எடப்பாடி வந்து பார்த்திங்கன்னா பேசியது சரியா தவறா, அதாவது என்ன குற்றச்சாட்டு அப்படின்றது தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இது சரியா தவறா, அதாவது இவங்க எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவுக்கு சொல்லப்போனால் பயங்கரமாக ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி விளாசுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும், திமுகவும் அதிமுகவும். ஸோ இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இவர் மேலே, எடப்பாடி மேலே திமுக கார் குற்றம் சொல்கிறதும் எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா திமுக குற்றம் சொல்கிறது மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு தான் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து வழக்கு போடணுமா அப்படின்னு கேட்டால், அப்படி வழக்கு போடுறதா இருந்தால் எல்லாரும் மேலே தான் வந்து போகணும். ஆனால் எல்லாருமேயுமே வழக்குன்றது இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசும் படுற, அதாவது பேசக்கூடிய ஒரு விஷயமாவே ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதுக்கெல்லாம் வழக்கா அப்படின்ற மாதிரிலாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.